மைதிலி, எனக்கு ஒரு சந்தேகம். கோதை கல்யாணத்துக்கு சம்மதிக்க மாட்டேன்னு கண்ணன் சொல்றத நாம ஏன் நம்பணும்?
என்னம்மா சொல்றே?
ஆரம்பத்துல உனக்கு இந்த கல்யாணத்துல சம்மதம் இல்ல, அத தெரிஞ்சுகிட்ட கண்ண ஏங்கி போயிட்டான்.
அதனால என்ன, அப்புறம் தான் இந்த கல்யாணத்துக்கு இவ சம்மதம் சொல்லிட்டாளே.
அதத்தான் நானும் சொல்ல வரேன். அம்மாவுக்கு இந்த கல்யாணத்துல இஷ்டம் இல்ல, இருந்தாலும் தான் மனசு வருத்தப்படக்கூடாதுங்கிறதுக்காகத்தான் அம்மா இந்த கல்யாணத்துக்கு சம்மதிச்சிருக்கான்னு அவன் நினைச்சிருக்கலாம் இல்லையா?
அதனால என்ன?
அம்மாவுக்கு விருப்பம் இல்லாத காரியத்தை தான் ஏன் செய்யணும்னு ஒருவேளை கண்ணன் தட்டி கழிக்கிறானோன்னு எனக்கு தோணுது.
யோசனை பண்ணி பார்த்தா நீங்க சொல்றதுதான் சரின்னு நேக்கும் படுறது.
இருக்கலாம். கண்ணன் முதல்ல இந்த கல்யாணத்தை தட்டி கழிக்கிறதுக்கு அப்பாவை கண்டுபிடிச்சிட்டு தான் கல்யாணம் பண்ணிப்பேன்னு சொன்னான். இப்போ என்னடான்னா கோதைக்கு என்ன பிடிக்கல அப்படின்னு ஒரு காரணத்தை சொல்கிறான். இதெல்லாம் தட்டி கழிக்கிறதுக்கு வழி இல்லாமல் வேற என்னவா இருக்கும்?
இல்ல மாமா, இப்படிலாம் தலையை சுத்தி மூக்க தொடர பழக்கம் எல்லாம் என் கண்ணனுக்கு கிடையாது. எதா இருந்தாலும் வெட்டு ஒண்ணு துண்டு ரெண்டுன்னு தான் பேசுவான்.
சரி, அப்படி சொல்றவனா இருந்தா இதுக்கு ஏன் இப்படி பூசி மழுகி பேசின்னு இருக்கான்?
எனக்கு என்னமோ இதுக்கு ரெண்டு காரணங்கள் தான் இருக்க முடியும்னு தோன்றது. ஒண்ணு, அவ ரெண்டு பேருக்குள்ள ஏதாவது மனஸ்தாபம் ஏற்பட்டிருக்கணும். இன்னொன்னு, கண்ணை அடிக்கடி பார்க்க போறானே அந்த சாமியார், அவர் எதையாவது சொல்லி கண்ணனை குழப்பியிருப்பாரோன்னு தோன்றது.
இருக்கும் இருக்கும். இந்த மாதிரி நாட்டையும் வீட்டையும் குட்டிச்சோறாக்குறது இந்த மாதிரி வேஷக்கார சுவாமியார்கள் தான்.
ம்,
பெருமாளே, ஒரு நல்ல காரியத்துக்கு உன்னை நம்பி தான் போறேன். நீ தான்பா நல்லபடியா முடிச்சு தரணும்.
நீங்க இருங்க மாமா, நான் போய் யாருன்னு பாக்குறேன். உட்காருங்க.
நீங்கோ மைதிலி மன்னி தானே?
ஆமா, நீங்க கோவிந்தன் தானே?
ஆமா மன்னி, அதே கோவிந்தன் தான். மன்னி, எப்படி இருக்கேள்? சௌக்கியமா இருக்கேளா?
ஏதோ இருக்கேன். நீங்க எப்படி இருக்கே?
பெருமாள் புண்ணியத்துல ஏதோ காலை ஓடின்னு இருக்கு மன்னி. சரி, ஏன் என்ன வாசல்ல நிறுத்தி பேசி இந்த கோவிந்தனை வெளியே அனுப்பிட போறேலா? உள்ளவான்னு கூப்பிட மாட்டேலா?
இல்ல, உங்களை பார்த்த அதிர்ச்சியில எனக்கு கையும் ஓடல காலும் ஓடல. வாங்கோ, உள்ள வாங்கோ.
போங்க.
வாங்கோ வாங்கோ, உட்காருங்கோ
நமஸ்காரம். நமஸ்காரம்.
நமஸ்காரம்.
வாங்கோ.
உட்காருங்கோ. இவர் எங்க மாமா,
நமஸ்காரம்.
நமஸ்காரம்.
இது மாமி, இது
நமஸ்காரம்.
நமஸ்காரம்.
எங்க அம்மா.
நமஸ்காரம்.
இவர் எங்க ஆத்துக்காரோட நண்பர் கோவிந்தன்.
ஓஹோ,
அம்மா, காஃபி கொண்டு வாங்களேன்.
சரிம்மா.
அதெல்லாம் வேண்டாம், நான் காஃபி டீ எதுவும் சாப்பிட்றதில்ல. சொல்ல போனா எந்த கெட்ட பழக்கமும் எனக்கு கிடையாது. அவனுக்கும் இல்லாம இருந்திருந்தா இந்த குடும்பம் இந்த நிலைமைக்கு வந்திருக்காது.
சரி, நான் இங்க இருக்கிறது உங்களுக்கு எப்படி தெரியும்?
அதுவா முக்கியம் அண்ணே. எப்படி மகாராணி மாதிரி வாழ்ந்துட்டு இருந்தேன், உங்களுக்கா மண்ணி இப்படி ஒரு கதி வரணும்?
சரி, நீங்க வருத்தப்படாதீங்க மாமா. நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேனே கோவிந்தனை பத்தி. எங்க ஆத்துக்காரோட சிநேகிதர் மதுரையில இருந்தப்போ இவ ரெண்டு பேரும் ரொம்ப சிநேகிதமா இருந்தா.
சிநேகிதன்னு ஒரே வார்த்தையில சொல்லிட்டா எப்படி மண்ணி? நாங்க ரெண்டு பேரும் ஒரே தட்டுல சாப்பிடுற அளவுக்கு சிநேகிதம். அவர் எனக்கு சிநேகிதன் மட்டும் இல்ல, கூட பிறந்த அண்ணா மாதிரி. இவங்க தான் என்னோட மண்ணி.
நெருக்கமான சிநேகிதங்கிறேள், அண்ணான்னு சொல்றேள். அப்படி இருந்த உங்களுக்கு கூடவா மைதிலியை விட்டுட்டு ரங்கநாதன் ஓடி போறது தெரியாம போச்சு?
தெரியலையே, பாவி பைய என் கண்ணிலே மண்ணை தூவிட்டு இப்படி பண்ணிட்டானே. அந்த பாவி பண்ணது இந்த பாவிக்கு தெரியாம போயிடுத்தே. ராமனோட லட்சுமணன் இருந்த மாதிரி அவன் கூடவே தான் நான் இருந்தேன். ஆனா லட்சுமணனால எப்படி சீதா பிராட்டி வாழ்க்கையை காப்பாத்த முடியலையோ அதே மாதிரி என் மன்னி வாழ்க்கையை அந்த பாவியால காப்பாத்த முடியாம போயிடுத்தே பெருமாளே.
சரி விடுங்கோ, அவர் பண்ண தப்புக்கு நீங்க என்ன பண்ணுவேள்?
இல்ல மன்னி, நடந்ததுக்கெல்லாம் நானும் ஒரு வகையில காரணம் தான். ஆரம்பத்துல அவன் என்னோட சிநேகிதனா இருந்த வரைக்கும் அவன் ஸ்ரீராமச்சந்திரன் மாதிரி நல்லவனா தான் இருந்தான். அதுக்கப்புறம் தான் இந்த கெட்ட சகவாசம்லாம் ஆரம்பிச்சது. அதுக்கப்புறம் என்ன கொஞ்சம் கொஞ்சமா ஒதுக்க ஆரம்பிச்சுட்டான்.
கெட்ட சகவாசம்னா
அதை எப்படி என் வாயால சொல்லுவேன்? பெரியவெல்லாம் இருக்கேன், இருந்தாலும் வேற வழியில சொல்லித்தான் ஆகணும். முதல்ல குடியில ஆரம்பிச்சது. அப்பவே நான் வான் பண்ண, குடி குடியை கெடுக்கும், உடல் நலத்துக்கு கெடுதுன்னு நான் வான் பண்ண. அவன் கேட்கல. கொஞ்சமா ஆரம்பிச்சவன் 24 மணி நேரமும் குடியிலே மூழ்கி அது இல்லாம வாழ முடியாதுன்ற அளவுக்கு ஆயிட்டா. நான் தட்டி கேட்க ஆரம்பிச்சதும் என்னோட பேசுறதே கட் பண்ணிட்டான்.
குடிகாரன் எல்லாருமே பொண்டாட்டியை விட்டுட்டு போறது இல்லையே, இவர் ஏன் இப்படி செஞ்சாரு?
அந்த கன்றாவியை ஏன் கேட்கிறேன்? பொம்மநாட்டிகள் உங்ககிட்ட இத சொல்றதுக்கு என் நாக்கு கூசுறது.
பரவாயில்ல, சொல்லுங்கோ.
பெருமாளே, இதை என் வாயால சொல்றதுக்கு என்ன மன்னிச்சிடு. பெருமாள் மாதிரி நீங்களும் என்ன மன்னிச்சிடுங்கோ. ரங்கநாதனுக்கு குடிப்பழக்கத்தோட பொம்பளை பழக்கமும் ஏற்பட்டெடுத்து. அவனை வளைச்சி போட்டவ ஒரு செகஜால கள்ளி. கொஞ்சம் கொஞ்சமா அவனை மயக்கி மதுரையில இருந்த ஆபத்துன்னு அவனையும் இழுத்துண்டு எங்கேயோ ஓடி போயிட்டா. பொண்டாட்டி நிற மாச கற்பிணின்னு கூட நினைச்சு பார்க்காம அந்த மேனாமேனிக்கோட ஓடி போயிட்டான். உங்க வாழ்க்கையை இப்படி பாழாக்கிட்டானே மண்ணி. நண்பனாவ சுயநலவாதி, சுயநலவாதி.
சரி விடுங்கோ, பழசெல்லாம் இப்ப பேசி என்ன பிரயோஜனம்?
எப்படி மண்ணி?
நீங்க ஏன் வீணா வருத்தப்படுறே?
இல்ல மண்ணி, ஆரம்பத்திலே அவன் போக்க உங்ககிட்ட சொல்லி இருந்தா நீங்க அவனை திருத்திருப்பேன். அதை ஏன் தெரியுமா நான் செய்யல? எங்க வீரபாண்டியனை காட்டி கொடுத்த எட்டப்ப மாதிரி பேர் எடுத்துட கூடாதுன்னு தான் நினைச்சேன். ஆனா அது இப்படி போய் முடியும்னு நினைக்கல மண்ணி, நினைக்கல மண்ணி. நம்மளை எல்லாரையும் ஏமாத்திட்டு ஒரு பொண்ணோட போய் செட்டில் ஆயிட்டானே மண்ணி. அவனை தேடாத இடம் இல்ல, விசாரிக்காத ஆளு இல்ல, ஒன்னும் பிரயோஜனப்படல. நீங்களும் உங்க மாமாவோட கிளம்பி போயிட்டு தான் சொன்னா.
ஏதோ போதாத வேலை இப்படி நடந்து கொடுத்து.
அப்புறம் மண்ணி, நீங்க அப்ப நிறமாச கர்ப்பிணியா இருந்தேல, பிறந்தது ஆனா பொண்ணா? பொண்ணா இருந்தா இந்நேரம் கல்யாணம் ஆயிருக்கணும்.
இல்ல, புள்ளதான்.
புள்ளையா? நாராயணா. பையன் என்ன பண்றான்?
படிப்பை முடிச்சுட்டு ஒரு கம்பெனில வேலைக்கு போயிட்டு இருக்கான்.
ரொம்ப சந்தோஷம், எல்லாம் பெருமாள் கிருபை. சரி சரி, பழசையெல்லாம் ஏன் இப்ப கிளறிட்டு இருக்கணும்? எப்படியோ ரங்கநாத மனம் திருந்தி உங்களோட வந்து சேர்ந்துட்டதே பெரிய விஷயமா நினைச்சிட்டு இருக்கோம்பா. பெருமாளே, எல்லாம் உன் செயல்தான். அம்மா, ரங்கநாதன் எங்க? வெளியே போயிருக்கானா? எங்க போயிருக்கான்? எப்படி இருக்கான்? இப்பயாவது ஒழுங்கா இருக்கானா?
நீங்க என்ன கேக்குறேன்? அவர் எங்க இங்க இருக்கார்?
அவன் எங்க இல்லையா? அவன் சென்னையில இருக்கிறதா தானே எனக்கு தகவல் கிடைச்சது. அவன் உங்களோட இருக்கானோன்னு நினைச்சுதான் கேட்டுட்டேன். மன்னிச்சிடுங்க மன்னி.
உங்க வாய் முகூர்த்தம். அவர் இங்க வந்து சேர்ந்துட்டா எங்களுக்கெல்லாம் ரொம்ப சந்தோஷம்.
ஆனா ஒண்ணு மன்னி, உங்க புள்ள கல்யாணத்துக்குள்ள ரங்கநாதனை தேடி கண்டுபிடிச்சி உங்க முன்னாடி கொண்டு வந்து நிறுத்த வேண்டியது இந்த கோவிந்தனோட பொறுப்பு.
என் புள்ள கண்ணன் கூட அவ அப்பாவை தேடி கண்டுபிடிச்சதுக்கு அப்புறம் தான் கல்யாணம்னு சொல்லிட்டு இருக்கான். பொண்ணாத்துலயும் பாவம் அதுக்காக காத்துட்டு இருக்கா.
ஆத்துல கல்யாணம் வருதா?
ம்.
பேஷ் பேஷ். பொண்ணு நம்ம பக்கம் தானே?
இல்ல இல்ல, இந்த ஊர் பொண்ணுதான். கண்ணன் வேலை பாக்குற கம்பெனி முதலாளியோட பொண்ணு
கேட்கவே ரொம்ப சந்தோஷமா இருக்கு. பொண்ணோட அப்பா யாரு?
அவர் பேர் ராகவன், சௌந்தர்யா ஆட்டோமொபைல்ஸோட ஓனர்.
ஓ சரி மண்ணி. பொண்ணோட அப்பா பேரு ராகவன் அவர் சொன்னார். அம்மா பேரு?
ரங்கநாயகி.
ஓ ரங்கநாயகியா? சரி மண்ணி, அப்ப நான் வர்றேன். நமக்கு எதுக்கு?
இருங்கோ இருங்கோ, உட்காருங்கோ. ஓ, ரங்கநாயகியானேளே, அவள் உங்களுக்கு தெரியுமா?
இதோ பாருங்க மண்ணி, ஒரு குடும்பம்னா 1000 இருக்கும். அதெல்லாம் சொல்லிட்டு இருந்தா நன்னா இருக்காது. அதுவும் அவளோட சம்பந்தம் பண்ற நேரத்துல இதெல்லாம் தேவையில்லாதது. அதான்
நீங்க இந்த மாதிரி பேசுறது என்னமோ ஏதோன்னு எங்க வயத்த கலக்கிறது. பரவாயில்ல, எதுவா இருந்தாலும் நீங்க சொல்லுங்கோ. நீங்க இந்த மாதிரி பேசுறது என்னமோ ஏதோன்னு எங்க வயத்த கலக்கிறது. பரவாயில்ல, எதுவா இருந்தாலும் நீங்க சொல்லுங்கோ.
அந்த குடும்பத்தை பத்தி ஊர்ல நல்ல அபிப்பிராயம் இல்லைன்னு கேள்விப்பட்டேன்.
கேள்விப்பட்டேன்னா எப்படி?
என் உறவுக்காரர் ஒருத்தர் மன்னார்குடி நரசிம்மச்சாரியார்னு பேரு. அவரு பொண்ணுக்கு இந்த ராகவன் புள்ளைய தான் பார்த்தார். ஜாதகம் பொருத்தம் பார்க்க உப்பிலியப்பன் கோயில் இருக்க தேசிகாச்சாரியரை பார்க்க போயிருக்கார். அவர் பெரிய ஜோசியர், நீங்க கூட கேள்விப்பட்டிருப்பல. ஜாதக பொருத்தம் ரொம்ப நன்னா தான் இருந்திருக்கு. ஆனா பையனோட அப்பா அம்மா பேரை கேட்டதும் இந்த சம்பந்தம் வேண்டவே வேண்டான்னுட்டார். நரசிம்மச்சாரியார் காரணம் கேட்டப்போ அந்த குடும்பம் மோசமான குடும்பம்னு ஒரே வார்த்தையில சொல்லி முடிச்சிட்டார். இத்தனைக்கும் அந்த தேசிகாச்சாரியார் மூணாவது மனுஷர் இல்ல, அந்த ராகவனோட சொந்த அத்திம்பேல்.
மோசமான குடும்பம்னா அவர் எப்படி சொன்னார்?
சரியா எனக்கு தெரியல. ஆனா ராகவன் பொண்டாட்டி ரங்கநாயகிய பத்தி ஊர்ல கசமுசான்னு எக்கச்சக்கமான வதந்தி இருக்கு. ஊர்ல இப்படித்தான் 1000 பேர் 1000 பேசுவா. அதுக்காக நிச்சயம் பண்ண கல்யாணத்தை நிறுத்துங்கன்னு நான் என் வாயால சொல்ல மாட்டேன். நீங்க விஷயம் தெரிஞ்சவா, எதையும் நன்னா யோஜனை பண்ணி செய்யுங்கோ. சரி மண்ணி, அப்ப நான் புறப்படுறேன். அடிக்கடி வந்து உங்களை பார்க்கறேன். ரங்கநாதனை பத்தி விசாரிச்சுட்டே இருக்கேன். நல்ல செய்தி கிடைச்சா கண்டிப்பா வந்து சொல்றேன். ஏதாவது நான் தப்பா சொல்லியிருந்தா மன்னிச்சிருங்கோ. ஏன்னா மாடு தப்பு பண்ணிருக்கலாம், கண்ணு தப்பு பண்ணுங்கிறது என்ன நிச்சயம்? அம்மா மேல தப்பு இருந்தாலும் பொண்ணு நல்லவளா இருக்கலாம் இல்லையா? அருமையா செய்யுங்கோ, ஜாம் ஜாம்னு கல்யாணத்தை நடத்துங்கோ. நான் கண்டிப்பா வந்துடுறேன் கல்யாணத்துக்கு. என் மனசுல உள்ளதை சொல்லிட்டேன். கோதை மேல எந்த தப்பு இல்ல, நல்ல குழந்தையா தான் எனக்கு தெரியுது. பாவம் அம்மா தான் ஒரு மாதிரி பாவம், வேற வழி இல்ல. வரேன் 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 மண்ணி, வரேன் வரேன். பெருமாளே. ரங்கநாதா, உன்னோட முதல் பொண்டாட்டி வீட்டு வாசல்ல நீ காலை எடுத்து வைக்காம பண்ணிட்ட. கோத கல்யாணத்தை நடத்தி காட்டுவேன்னு மார் தட்டினியே, அதுக்கும் வேட்டு வச்சிட்டேன். என்னோட அடுத்த குறி நீ தாண்டா ரங்கநாதா.